தோராயமாக பத்து ஆண்டுகளாக அவர் இந்த நிகழ்ச்சியை நடத்தி மக்களுக்கு இன்னிசை வழங்கி அவர் வேம்புலி அம்மன் அருளை பெற்றிருக்கின்றார். அந்த
ஆலயத்தின் நிர்வாகிகள் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை ஒரு அற்புதமான ஒரு பாடல்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்னைக்கு செம்மஞ்சேரி வந்திருக்கேன். நான் பேச உங்களுக்கு கேட்கல தெரியல. செம்மஞ்சேரியில் இன்னைக்கு ஒரு அம்மன் கோவில். இந்த அம்மன் கோவிலில் ப்ரோக்ராம். அந்த சத்தத்தில் நான் பேச உங்களுக்கு கேட்குதா இல்லைன்னு தெரில. மணி வந்து ஏழு மணிக்கு தான் ப்ரோக்ராம். மணி இப்போ என்ன ஆகுது பாருங்க, அஞ்சு ஐம்பது. ஒரு half an hour one hour முன்னாடியே வந்துடுது. பொறுமையாக பார்த்து மேக்கப் எல்லாம் பண்ணோம். முன்னாடி பயங்கர சவுண்டாக இருக்குது. ஸ்டேஜ் கிட்ட போகலாம். ஸ்டேஜ் தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே தான் ஸ்டேஜ். ஓகே, மேக்கப் போட உக்காந்துட்டேன். இதுதான் ஸ்டேஜ். ஸ்டேஜ் பக்கத்துலேயே மேக்கப் போட உக்காந்துட்டேன். இங்கேருந்து போகிறது ஈஸியாக இருக்கும். ட்ரம்ஸ் எல்லாம் செக் பண்ணுறாங்க இனிமேல்ட்டு தான். மேக்கப் போட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நான் கொஞ்ச நேரத்தில் ஸ்டார்ட் பண்ணுறேன் ப்ரோக்ராம். மேக்கப் போட்ட அப்புறம் காமி எப்படி இருக்குன்னு பாருங்கள். மேக்கப் போட்டாச்சு. நம்ம எந்த இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல அப்படியே அடாப்ட் ஆகிடுவேன். ஆ சார், ஆமாம் ஆமாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆகிடுவாங்க, கூப்பிட்றாங்க. மேக்கப் போட்டாச்சு, டான்ஸ் பண்ண வேண்டியதான். பின்னாடி பாட்டு கேட்குது, ஸ்ட்ரைக் வருமா தெரில.
SEKAR அவர்கள் வழங்கும் ரோகிணியின் சுகமான ராகஸ்வரங்கள் என்ற இன்னிசை குழு நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. தோராயமாக பத்து ஆண்டுகளாக அவர் இந்த நிகழ்ச்சியை நடத்தி மக்களுக்கு இன்னிசை வழங்கி அவர் வேம்புலி அம்மன் அருளை பெற்றிருக்கின்றார். அந்த நன்றி.
ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆலயத்தில் மிக சிறப்பாக நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு அற்புதமான ஒரு இசை நிகழ்ச்சி உங்கள் சேலையூர் SEKAR வழங்கும் ரோகிணியின் சுகமான ராகஸ்வரங்கள். இந்த இசை நிகழ்ச்சி இனிதே துவங்கப்படும். மெய்யன்பர்களும் அனைத்து தாய்மார்களும் அனைவரும் கலந்து கொண்ட நிகழ்ச்சியை சிறப்பித்து தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இனிதே நிகழ்ச்சி துவங்குகிறது.
ஆலயத்தின் நிர்வாகிகள் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானின் ஒரு அற்புதமான ஒரு பாடல். வித்தை வரும் புத்திர சம்பத்து வரும் சக்தி தருவான் மறு கணக்கினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான் பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு
பூவாடை காரியம்மா நீ மருளாடி.
வர சிக்கவில்லையே.
என்ன
ஆடுமாங்கனி கையில் ஆடுமோ?
என்ன தர ஐத்தானி என்ன தர என்ன தர.
இப்போ சொல்லு உப்பு மூட்டை உன்னை தூக்கட்டா, நீ தாண்டி எனக்கு இது காட்டு.
லாஸ்ட் மாட்டியாச்சு. அடுத்த பாட்டு.
சோல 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 கொல்ல ஓரத்திலே சோடி பூரா கலஞ்சுடனே சோறுதம்மா எம் மனசு. சின்ன சின்ன சீசாவிலே சின்ன சின்ன சீசா ஆறாகும் போது வேறின்பம் வேண்டுமா? வேறு.